Kovai அருகே தாளியூர் பகுதிக்குள் அதிகாலை காட்டு யானை தனது குட்டியுடன் ஒரு வீட்டிற்குள் நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தியதோடு அங்கிருந்த காய்கறிகளை சாப்பிட்டுள்ளது. மேலும் வீட்டின் கதவுகளை உடைத்ததில் அங்கு தங்கியிருந்த பழனிசாமி, ருக்மணி ஆகிய இருவர் மீது இடிபாடுகள் விழுந்ததில் அவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அங்கிருந்து வெளியேறி காட்டுக்குள் சென்ற யானையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். விவசாயி வீட்டில் புகுந்து சேதப்படுத்திய யானையால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இந்த சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றன.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.